செபிப்போமாக. வல்லமையும் ஆற்றலும் நிறைந்த இறைவா, இந்த புனித வாரத்தில் இருக்கின்ற நாங்கள் உம் பாடுகளை மேலும் மேலும் தியானிக்கிறோம். உம்முடைய மரணத்தை நினைவு கூறுகிறோம். உமது உயிர்ப்பை கொண்டாடுகிறோம். நீதி உள்ள தெய்வம், நேர்மையான இறைவன், உண்மையை உரக்கச் சொன்னவர், பாவமே அறியாத மாசு மறுவற்ற தெய்வம். ஆனாலும் இந்த பாவிகளுக்காக, இந்த குற்றவாளிகளுக்காக, இந்த பலவீனர்களுக்காக தன்னை சிலுவையில் அவர் கையளிக்கின்றார். இயேசுவே, உம்முடைய பாடுகளினால் எங்களை மீட்டுக் கொண்டீரே, உம்முடைய இரத்தத்தினால் எங்களை கழுவி தூய்மைப்படுத்தினீரே, உம்முடைய உயிர்ப்பினால் எங்களுக்கு நிலை வாழ்வை தந்திருக்கிறீரே. அப்பா, இந்த மகத்துவமான பேர் உண்மையை உணரக்கூடிய நல் மனதை எங்களுக்கு தந்தருளும். இந்த புனித வாரத்தில் இன்னும் மேன்மேலும் நாங்கள் உம்மோடு ஒன்றித்திணக்க, உம்மோடு ஒன்றித்திருக்க எங்களுக்கு வரமருளும் ஆண்டவரே. பாவியாக எங்களை, எங்கள் பாவங்களை, எங்கள் குற்றங்களை பொறுத்தருளும். மனம் மாறி மனம் திருந்தி உம் திருப்பாதம் வருகிற போது எங்களை மன்னித்து ஏற்றுக்கொண்டு ஆசிர்வதியும் எங்கள் அன்பின் ஆண்டவரே. ஆமீன்.